இந்திய தொலைக்காட்சிகளிலேயே முதல் முறையாக இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மொத முறையா ஒரு பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுத்து ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து வந்து மத்திய அரசு குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து அமல்படுத்தினாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, மக்கள் வந்து சமூக நல்லிணக்கத்தோட வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பிளவுவாத அரசியலை முன்னிறுத்துற மாதிரி இந்த மாதிரி குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நல்லது இல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டவுடனே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு அறிக்கைக்கு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா நீங்க குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து எதிர்க்கிறது தப்பு இல்ல, ஆனா எதிர்க்கிறதுக்கு முன்னாடி எதனால எதிர்க்கிறீங்க, இந்த ஒரு சட்டத்தினால யாருக்கு பாதிப்பு அப்படின்றத நீங்க வந்து மென்ஷன் பண்ணணுமா இல்லையா? அதை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு அறிக்கை வெளியிட்டேன்னு சொல்லிட்டு நாலு லைன்ல இந்த மாதிரி பேருக்குன்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டா எப்படி வந்து இதை ஏத்துக்க முடியும்? இந்த அறிக்கையை பார்த்தாலே வந்து தெரியுது உங்களுக்கு ஒரு கரெக்டான அரசியல் புரிதல் இல்லைன்னு சொல்லிட்டு. இப்ப இதே இந்த சட்டத்தை வந்து எதிர்க்கிறீங்க அப்படின்னா இந்த சட்டத்தினால யாருக்கு பாதிப்பு, எதனால இந்த சட்டத்தை வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கணுமா இல்லையா? நீங்க எந்த விளக்கத்தையும் கொடுக்காம இந்த மாதிரி நீங்க பாட்டுக்கு வந்து அறிக்கை வெளியிட்டா இதை எப்படி ஏத்துக்க முடியும்னு சொல்லி நிறைய பேரு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு அறிக்கையில ஃபர்ஸ்ட் லைனை விட செகண்ட் லைன் தாங்க ஒரு பெரிய பிரச்சனை வந்து கிரியேட் பண்ணிருக்கு. அந்த ஒரு செகண்ட் லைனை வச்சு விஜய் அவர்களை ரெண்டு பக்கமும் மத்தள மாதிரி திமுக ஆதரவாளர்களும் சரி பாஜக ஆதரவாளர்களும் சரி பயங்கரமான விமர்சனத்தை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த செகண்ட் லைன்ல வந்து விஜய் அவர்கள் என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஒரு குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து தமிழகத்துல நடைமுறைப்படுத்த விடமாட்டோம்னு சொல்லி ஆட்சியாளர்கள் வந்து உறுதியளிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த லைன்ல வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இப்ப இதை வச்சுதான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்னப்பா விஜய் அவர்களுக்கு கொஞ்சம் கூட அரசியல் புரிதலே இல்லையா? இப்ப குடியுரிமை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை யார் வந்து கொடுப்பாங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே வந்து கொடுப்பாங்க. இப்ப இந்த மாதிரி குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்ததுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அப்படியே வந்து தமிழக அரசு நினைச்சாலும் இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வராம இருக்க முடியுமா? என்ன வந்து விஜய் அவர்கள் கொஞ்சம் கூட வந்து புரியாம பேசுறாரு, அவர் தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பக்கம் பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து திமுகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அதை எப்படி நீங்க வந்து ஆட்சியாளர்கள் விடக்கூடாதுன்னு சொல்லலாம், நாங்க முன்னாடி இருந்தே இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு வந்து எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கோம், இதுக்கு எதிராக தீர்மானம்லாம் வந்து நிறைவேற்றிருக்கோம், அப்ப இந்த ஒரு விஷயத்துல நீங்க பார்க்கவே இல்லையா? அப்பெல்லாம் நீங்க என்ன கனவுல இருந்தீங்களா? அப்பெல்லாம் வந்து விட்டுட்டு இப்ப போய் வந்து இதை வந்து கொண்டு வர விடக்கூடாதுன்னு சொல்றீங்களே, நாங்க ஆல்ரெடி நாங்க வந்து ட்ரை பண்ணிட்டு தானே வந்து இருக்கோம். இப்ப இந்த ஒரு சட்டத்துக்கு நாங்க ஆதரவு தெரிவிச்சா நீங்க இந்த மாதிரி வந்து சொல்லலாம், நாங்க ஆல்ரெடி இந்த ஒரு சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இதை வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்னு தான் நாங்க வந்து போராடிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன தமிழக அரசை மட்டும் விமர்சனம் பண்ற மாதிரி வந்து சொல்றீங்க?
இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா மத்திய அரசை வந்து நீங்க விமர்சனம் பண்ணுமா இல்லையா? மத்திய அரசை வந்து உங்களுக்கு வந்து விமர்சனம் பண்றதுக்கு பயமா இருக்கா? எங்களனா நீங்க வந்து ஈஸியா விமர்சனம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இந்த மாதிரி திமுக ஆதரவாளர்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப விஜய் அவர்கள் ஒரே ஒரு அறிக்கையை தான் வந்து போட்டாரு. இதனால வந்து நிறைய விமர்சனங்களை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை பத்தி நிறைய பேர் வந்து கரெக்டா புரிஞ்சுக்கவே மாட்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வந்து யாரோட குடியுரிமையும் பறிக்கிறதுக்காண்டி இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சட்டத்தினால இந்தியர்களுக்கு எந்த பாதிப்புமே இல்ல. இப்ப இந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் நாட்டுல இருந்து அகதிகளா நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து குடியுரிமையை கொடுக்கறதுக்காண்டி தான் இந்த ஒரு சட்டத்தையே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து புரிஞ்சுக்காம இது எப்படி இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தலாம், இதை வந்து நாங்க வந்து கொண்டு வர விட மாட்டோம், நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மாநில அரசுகள் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. ஆனா என்னதான் மாநில அரசுகள் வந்து எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணாலும் அவங்கனால ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் வந்து ஃபுல் ரைட்ஸ் வந்து இருக்கு. ஒருத்தவங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து அவங்கனாலதான் வந்து முடியும். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாலுமே கூட தமிழக அரசுனாலேயோ இல்ல மத்த மத்த அரசுனாலேயோ இந்த ஒரு சட்டத்துல எந்த விதமான தலையீடையுமே வந்து பண்ணவே முடியாது. அதனாலதான் மத்திய அரசு வந்து கரெக்டான சமயத்துல வந்து இந்த ஒரு சட்டத்தை வந்து அமல்படுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.